என் செல்லம், உனக்கு என்ன அறிவு, என் அறிவு கொழுந்தே, என் தங்கமே, யாரு தங்கமே, அறிவு கொழுந்தே, என் கொழுந்தே. இதுவரை ஆழ்ந்தவங்களுக்கு ஒரு கேள்வி. ஆமாம், ட்ரோல் பண்ணுன்னு வந்துட்டீங்களா? இதுவரை ஆழ்ந்தவங்களுக்கு ஒரு கேள்வி. விஜய் அண்ணாவா வந்து ஆழ்ந்துக்கிட்டு கிடந்தாரு. இவ்வளோ நாள் விஜய் அண்ணா ஆழ்ந்துக்கிட்டு இல்லை. விஜய் அண்ணா ஆழ்ந்தது வந்து திரிஷா கூட ஆழ்ந்திருப்பார், வேறு சரக்கு கூட ஆழ்ந்திருப்பார். மற்றபடி ஆழ்ந்தது யாரு? வேற ஆளு இல்லை. நாட்டா ஆழ்ந்தது யாரு? ஏன் அந்த பாப்பா சொல்லுது ஆழ்ந்ததுன்னு தான் சொல்லுது. பாப்பாவை ட்ரோல் பண்ணதுக்காக பேசலை. குட்டியம்மே, குட்டி பாப்பா, ஒன்று நான் ட்ரோல் பண்ணதுக்காக தான் பேசலைம்மா. நீ வீடியோ போடணும்னு வந்துட்டல்ல, சந்திக்கு வந்துட்டு இல்லை, அதாவது வீடியோ போடணும்னு வந்துட்டு இல்லை. அப்போ நம்ம வீடியோவை கவனமாக போடணும்ல. வாய் குளறுனா பரவாயில்ல, பரவாயில்லன்னு வச்சுக்கலாம். இந்த ஆழ்ந்தது, ஆண்டது, ஆழ்வது இதற்கு வித்தியாசமே தெரியாமல், தமிழே உன் வாய்க்கில் நுழையாம நீ வந்துட்டியம்மா கண்ணு. நீ வந்தது தப்புன்னு சொல்லலை, உன்னை யாருமே தப்புன்னு சொல்லலை. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் ஜனநாயகம் பேசுவதற்கு வரலாம். அந்த ஜனநாயகத்தில் இருக்கிற அங்கமாக இருக்கிற வாக்குரிமையை பயன்படுத்தலாம். அதெல்லாம் நாங்கள் தவறுன்றே சொல்லலை. ஆனால் கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்னு ஒரு 5 பேர் வச்சிருக்காங்கல்ல, யாரெல்லாம் வச்சிருக்காங்க? அது யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்ட்டு உங்க கட்சிக்கார நம்ம நண்பர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்லணும்? இவரை எனக்கு பிடிக்கும். யார் இவர்? கொஞ்சம் வெள்ளையா தாடி நிறையா வச்சிருக்காருல்ல, அதனால அவரை எனக்கு பிடிக்கும். ஏன் அவரை பற்றி நீ படித்ததே இல்லையா? படித்ததே இல்லையா? இங்கர்சால் சன்யாட்சன் கண்ணத்தை ஈவெரா கருத்து நிறை வள்ளுவர் சொல் வாழ்க புரட்சி அப்படின்னு ஒரு பாடத்தில் கூட வருமே. மேலை நாட்டு அறிஞர்கள்லாம் வரும்போது கருத்து நிறை வள்ளுவர் சொல் வாழ்க புரட்சின்னு முடிந்ததுக்கு முன்னாட்டி இவரான்ட்டு வருமில்ல. அப்போ அவர் யாருன்னு தெரியாம இவன் வந்துட்டானா? இல்லை, இவர் படிக்கவே இல்லை, இவர் தற்கூரியாக தான் இருந்திருக்காரு, தற்கூரியாக தான் இருந்திருக்காரு. அந்த தற்கூரிட்ட போய் ஏன் கேள்வி கேட்கிய? ஆமாம், உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த பாப்பா சொல்லுது இல்லை, இந்த பாப்பா வீடியோ பார்த்துக்கிடுங்க.
நீங்களே சொல்லிருங்க. சொன்னீங்க நீ இதை காமிச்ச யாரும் உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, உங்க கொள்கை
இல்ல, நீங்க சொல்லுங்க.
இந்த மாதிரி பதில் தெரியாதவங்ககிட்டயும் கல்வி அறிவு இல்லாதவங்ககிட்டயும் போய் கேள்வி கேட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி அது ஒரு கண்டென்டா போடுற உங்களுக்கு அசிங்கமா தோணலையா? இல்ல நான் தெரியாம கேக்குறேன். அப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், நீங்க பதில் சொல்லுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இதெல்லாம் யாரோட தப்பா? விஜயண்ணாவோட தப்பா? அதோ டிவிகேட தப்பா? விஜயண்ணா இதுவரை தமிழ்நாடு ஆழ்ந்ததே இல்ல. இவ்வளவு ஆண்டுகளா ஆழ்ந்த அவங்களோட அரசாங்க கிட்ட நீங்க மைக்கு நீட்டி கேள்வி கேளுங்க, ஏன் சிலவங்க எல்லாம் படிப்பறிவு இல்லாம இருக்காங்கன்னு. Okay, thank you.
அப்பா ரொம்ப அருமையா சொல்லுது. உங்களுக்கு ஒரு கேள்வி, ஆழ்ந்தது யார்? இதுவரை ஆழ்ந்தது யார்? விஜய் அண்ணாவா ஆழ்ந்துகிட்டு இருந்தாரு? விஜய் அண்ணா போதையில் தான் ஆழ்ந்துகிட்டு இருந்தாரு, வேற எதுல ஆழ்ந்துகிட்டு இருந்தாரு? அப்படி இருக்கும்போது நீங்க கேட்குற கேள்வி உங்களுக்கே சரியாப்படுதா பாப்பா? நீங்க கேள்வி கேட்கறதுன்னு வந்துட்டீல்ல, உங்களுக்கே அது சரியாப்படுதா? ஒரு அரசியலுக்கு வரணும்னா அந்த அரசியலை பற்றி அரிச்சுவடி கொஞ்சமேனு தெரிஞ்சுக்கிடணும். ஓ, இந்த விசில் அடிச்சாங்குஞ்சித்தனம் தான் ஆகாது. நீ எதுக்கு எடுத்தாலும் அது ஒரு யார் லாஜிக்கே இல்லாம, சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி தற்குறின்ட்டு லாஜிக் இல்லாம யாருடா சொன்னா தற்குறின்னு சொன்ன? லாஜிக்கோட தானே சொல்லுது. ஒருத்தன் சொல்லுதான் 30 சீட்டு ஜெயிச்சா ஆட்சிக்கு வந்துருவாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு அப்படிங்கிற நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், ஒன்றில் ஈடுபாடு காட்டுகிறாய் என்றால் நீ அதை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணுங்களா? அம்மணி, நீங்கள் வந்து ஒன்றை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அரசியலில் வருகிறீர்கள், பாலபாடம்தான் படிக்கிறீர்கள், தவறில்லை. ஆனால் சரி, இந்த அரசியல் களத்திற்கு வாரோம், பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை, நேரே நான் சட்டமன்றத்துக்கு வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தான் போய் உட்கார்வேன் அப்படின்னு உங்கள் விஜய் அறிவிச்சிட்டாரு. ரைட்டு, நல்லது, இருக்கட்டும், வேண்டான்னு நம்ம சொல்லலை, ஜனநாயகம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ களமாட வந்திருக்கிற நீ, களமாடக்கூடிய நீ என்ன பண்ணணும்னா, விஜய்க்கு தான் அறிவில்லை, அவன் தற்கூரி எவனோ எழுதி கொடுக்க, தற்கூரி எழுதி கொடுக்கறத அவன் வாசித்துட்டு போகிறான். ஆனால் நீ வந்துட்டேன்னா உனக்கு அடிப்படை அறிவு வேணும்னா என்ன பண்ணணும்? படிக்கணும். நம்ம கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டாலும் அஞ்சுகத்தம்மாள் யாரு? அவங்க கை குழந்தையோட ஜெயிலுக்கு போனவங்க. கை குழந்தையோட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஜெயிலுக்கு போனவங்க.
அப்படிங்கிறத நீ படிச்சிருக்கணும். பெரியார் யாரு, அவருடைய கொள்கை திட்டம் என்ன, பெண்ணடிமை ஒழிப்புக்கு என்ன பாடுபட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நீ படிக்கணும். நீ அதெல்லாம் தெரிஞ்சிக்காம யாரே ஒரு வெண்தாடி வச்சிருக்காரு, வெள்ளை தாடியா வச்சிருக்காரு, அதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னு என்ன, அவர் பேர் சொல்ல தெரியணும்ல, அம்பேத்கர் பேர் தெரியணும்ல, அம்பேத்கர் நாட்டுக்காக என்ன செய்திருக்கிறார், அவர் இயற்றிய சட்டத்தில் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கும், அந்த சட்டத்தையே முடக்கிவிட வேண்டும், அதை அழித்து விட வேண்டும் என்று எதிர்நிலையில் இருப்பது பிஜேபி, உன்னுடைய கொள்கை எதிரி, தவெக கட்சியுடைய கொள்கை எதிரி என்று விஜயால் பிரகடனப்படுத்தப்பட்ட பிஜேபியை பற்றி ஒரு வரி இந்த தற்கூரி அணில் எங்கேயாவது பேசுதானா? இப்போ எஸ்ஐஆர் என்றால் என்னவென்று இந்த பெண்களுக்கு, அதாவது இந்த தவெக தற்கூரி பெண்களுக்கு யாருக்குமே தெரியல. எஸ்ஐஆர் நீங்கள் ஒரு மாசத்துல முடிச்சிருவோம்னு சொல்லுதியா, எந்த மாசத்துல முடியும்? ஒரு நாலஞ்சு பெண்கள் கேட்குறாங்க, எந்த மாசத்துல முடிப்பேன்னு தெரியல. 2 மாசத்துல திடீர்னு தேர்தல் வந்துட்டுனா எங்களுக்கு வாக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் வாக்கு வீணா போயிருமே. நீ அதற்கான ஆயத்த பணிகளை என்ன செய்திருக்க? உன்னுடைய பிஎல்ஓக்கள், உன்னுடைய அதாவது உன் கட்சியுடைய ஏஜென்ட்டுகள் அதில் மும்முரமாக யாராவது வேலை செஞ்சுருக்காங்களா? என்ன நான் இருக்கிற பூத்தில் நான் குறைஞ்சது 3 நாள் உட்கார்ந்துருக்கேன். 2 மணி நேரமாக 3 நாள் உட்கார்ந்து ஒவ்வொரு பகுதிகளையும் எல்லா ஃபார்ம் விநியோகத்தையும் நான் பார்வையிட்டிருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் சப்மிட் பண்ணது எல்லாத்தையுமே பார்வையிட்டிருக்கேன். அத்தனை பேரையும் சப்மிட் பண்ணி ஒரு விழுக்காடு ஃபார்ம் மட்டும்தான் கழிக்கப்பட்டு மித்த 99 விழுக்காடு ஃபார்ம் சப்மிட் பண்ணப்பட்டு எல்லாமே ஆன்லைனில் ஏற்றப்பட்டு விட்டது என்று சொன்ன பிறகும் வாக்காளர் பட்டியலில் நிறைய பேர் பேர் நீக்கம். இனிமேல் தான் அதை முழுமையாக ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. அதில் இறங்கி வேலை செய்யணும். அது எத்தனை பேர் பெயர் நீக்கம்? 1 கோடி பேர் மொத்தம் தமிழ்நாடு முழுக்க நீக்கியிருக்காங்க. அப்போ எத்தனை விதமான அளவில் இவங்க எத்தனிச்சு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க தேர்தல் ஆணையம் என்கிற அந்த ஒன்றிய பாஜக மக்கள் விரோத சதி அரசு அப்படிங்கிறத இனிமே தான் நம்ம கண்டுக்க முடியும். உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, காலம் தவறி போச்சு, நம்ம தேர்தல் நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கிருப்பவர்களும் அவர்களே. எல்லாம் பிஜேபிக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இந்த நாட்டில் இந்து என்று சொல்கிறவன் தவிர மற்ற எவனும் இருக்கக்கூடாது. இந்து நானும் இந்து தான், நீனும் இந்து தான், ஆனால் நாமெல்லாம் இந்து இல்லை. 3% மட்டுமே இந்து. அவர்களுக்கு கீழே நம்ம படிநிலையில் அடிமூட்டையிலும் அடிமூட்டையாக இருக்க வேண்டிய கிடைமூட்டையாக இருந்து தொலைத்தவர்களை கூட இன்று காலுக்குள் வைத்து நசுக்கி கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அவர்களுக்கு என்ன தேவை? அவர் அதை லீடு பண்ற தலைவர், டைம் டு லீடுன்ட்டு பண்ணுற தலைவர்களுக்கு வந்து ஒரு காலேஜ் கட்டி கொடுத்தா போதும், அவன் சேமமாக வாழ்ந்துட்டு போயிடுவான். மற்றபடி அவனை நம்பிய அந்த கூட்டம் நாசமாக போய் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் வந்து இந்த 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 தம்பிமார்களுக்கு, இந்த தற்கூரி தம்பிகளுக்கு, உங்கள் தற்கூரின்னு சொல்றதுக்கு பாவமாக தெரியுது. ஏன்னா அந்த அளவில் நீங்கள் தற்குறியாக இருக்கீங்க. தற்குறிக்கும் கீழே ஒரு வார்த்தை தமிழில் இருக்கான்னு தேட வேண்டிய அளவில் இருக்கியப்பா. எதையுமே அறிவோட செயல்படலை. நீ அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டுமா, அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தொடர்ந்து அதை பற்றி படிக்கணும். உன்னுடைய கொள்கை தலைவர்னு உன் விஜய் அறிவிச்சிருக்கான்ல, அவன் அறிவித்த தலைவர்களை பற்றி நீ முதல்ல படி, தேடி பிடிச்சு படி. ஆமாம், ஒன்றும் தெரியாதவங்களை ஏன் கேள்வி கேட்காதீங்க. ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம். நீ தெரிஞ்சதா பீத்தி கொண்டு வீடியோ போடுற இல்லை. இந்த அம்மணி வீடியோ போடுது, தெரிந்ததாக பீத்தி கொண்டு ஆழ்ந்த, இதுவரை ஆழ்ந்த, ஆண்ட, ஆண்டவர்கள், ஆள்பவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்க தெரியாத ஆண்ட. உனக்கு எதுக்குமா இவ்வளோ அவசரமான வீடியோ அவசரங்கள்லாம்? இன்னும் ஒரு பொண்ணு சொல்லுது, ஏன் என் தங்கச்சி தான் கன்சீவ் ஆகிருக்கா, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் விஜயை பார்த்துறோம், நாங்கள் விஜயை பார்த்தே விடணும், பார்த்தா தான் எங்களுக்கு மோட்சம். நாங்கள் அடுத்த ஜெனரேஷன், அதாவது அடுத்த தலைமுறையிலாவது, அதாவது அடுத்த பிறவிலையாவது விஜய்க்கு பொண்டாட்டியாக இருந்துடணும். எத்தனை படு மகா கேவலமா இவங்கெல்லாம் கணவர்களோடு எப்படி, அதாவது உடம்பால் கெடுவது மட்டும் கேடு அல்ல, உள்ளத்தால் கெடுவதும் கேடே. பிறன் பொருள் கள்வோம் எனல் தீது. அதாவது அடுத்தவன் பொருளை திருடுவது மட்டும் தீது இல்லை, பிறன் பொருளை கள்வோம் என்று நினைப்பதே தீது. அப்படின்னா நீ வந்து அவன் கூட வாழ்ந்துட மாட்டோமா, அவன் கூட பாத்திர மாட்டோமா? ஏன் அவன் ஒரு நடிகன், அவன் எச்ச காசுக்காக நடிக்கான், நீ போடுத பிச்சை காசுக்காக அவன் நடிக்கான், அவன் உன்னை மகிழ்விப்பதற்காக நடிக்கான். ரெண்டு பாட்டு, ரெண்டு டான்ஸு, ரெண்டு ஃபைட்டுன்ட்டு அவன் உன்னை மகிழ்விப்பதற்காக நடிக்கான். ஒரு உயரமான இடத்துல இருந்து குதிக்கிறதா இருந்தால் அவன் குதிப்பானா, ஒரு டூப்பு போட்டு குதிப்பாங்க. ஒரிஜினலாக குதிக்கிறவன் தான் டூப்பாக மாறி போகிறான். இது பெரிய கேவலமான டூப்பாக இருக்குது. இவனுக்கு போய் அவரை பார்த்து விட வேண்டாமா? எனக்கு சின்ன வயசுல இருந்து, ஐயோ எனக்கு சின்ன வயசு இல்லை இல்லை, எனக்கு நினைவு தெரியாத நாளில் இருந்து, நினைவு தெரிந்த நாளில் இருந்திருந்தால் இதுவரை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நினைவு தெரிந்த நாளில் இருந்தே நான் அவர் மீது பற்றுள்ளவன், பாசம் உள்ளவன், அவரை எனக்கு தெரியும் அப்படின்னு பேசினா அது வேற. நான் நினைவு தெரியாத நாளிலே நான் விஜய் பேன். எப்போ நினைவு தெரியாத நாள்? நீ பிறக்கு முன்னக்கிட்டியா? ஆமாம், நான் பிறக்கு முன்னக்கிட்டியா விஜய் பேன். அப்போ எந்த மாதிரியான மனநிலையில் இருக்க? அழுகிய மூளையா இல்லை சாக்கடையே மூளையா உன்கிட்ட மண்டைக்குள்ள இருக்கா?
அதாவது பெண்களாகி விட்டீர்கள். உங்களை வந்து நாங்கள் இதுக்கு மேலே வந்து என்ன விமர்சனம் பண்ணுவது? விமர்சனத்துக்கு வழியே இல்லை, விமர்சிக்கலாம் இல்லை, கண்டிக்க வேண்டிய நிலையில் இருக்கும். ஆமாம், ஏன் தகப்பனை கண்டிக்க மாட்டான், நீ என்ன கண்டிக்கிறது? நான் 9 பேர் வீட்டில் ஓட்டு இருக்கு, ஓட்டு போடல விஜய்க்கு தான் ஓட்டு, இல்லைன்னா நான் விஷத்தை வச்சு போடுவேன். ஒரு பெண்ணு விஷத்தை வச்சு போடுவேன்னு சொன்னால் அவனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இந்த பெண்கள் தங்கள், அதாவது அதில் கரூர் துயர சம்பவத்தில் அது விஜயால் ஏற்பட்ட கொலை பாதகம், 41 பேர் கொலை உண்டு போனது விஜயால் தான். ஒரு அரசுக்கும், மாநில அரசுக்காக இருந்தாலும் தான், ஒன்றிய அரசுக்காக இருந்தாலும், இப்போ ஒன்றிய அரசு தான் அதை விசாரிக்கிறது. யாருக்குமே வந்து என்னது இல்லை, திறன் அல்ல. ஏன்னா அவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக சிலரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா விஜய் இந்த நம்மளுடைய கூட்டணிக்கு வந்து விட மாட்டானா, அவனை நம்ம கையில் போட்டுக்க மாட்டோமா அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு நினைப்பதால் அவன் மேலே வழக்கு போடலை, எந்த வழக்கும் இல்லை, ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணலை. இதே இது ஒரு சாதாரண மனிதன் சைக்கிளில் போய் அவன் இன்னொரு இடத்துல சோறில் வேணா கூட சைக்கிளை இடிச்சுக்கிட்டு நிக்கட்டும், இன்னொரு எதிர் சைடில் ஒருத்தன் விழுந்துட்டான் அப்படி முட்டி பேந்துட்டுனா உடனே அந்த சைக்கிளில் போனவன் மேலே எஃப்ஐஆர் போடுறது. உடனே சைக்கிளில் போனவங்க லத்தியை கொண்டு சார்ஜ் பண்ணிடுவாங்க. இங்கே எச்ஆர் ராஜா பையன் வந்து நின்றுக்கிட்டு எவ்வளோ கலவர கபோதித்தனமான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எந்த ஊர், அவன் எங்கே வந்து நின்றுக்கிட்டு மதுரையில் வந்து நின்றுட்டு எவ்வளோ கலவரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். அவனை கூட கண்டுக்க முடியாத அரசாங்கமா இருக்கட்டும். இவர்கள்லாம் இப்போ இது எதையுமே கண்டுக்கக்கூடிய அளவில் இல்லை. முதல்ல என்ன, இந்த யூடியூப் அல்கோரிதம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நாம் போடுற வீடியோ கூட 10 பேருக்கு மேலே போயிடக்கூடாது, அதெல்லாம் 25 பேருக்கு மேலே போயிடக்கூடாது. ஏன் 4 மணி நேரம் தான் ஓட்டுக்கும் 25 பேர் பார்த்துமா, போதும் போதும் நிப்பாட்டு நிப்பாட்டு, இவன் வீடியோ இப்போ எதுக்கு போடலாம்? நீ என்ன காசாடா கொட்டிக்கிட்டு கிடக்க? யூடியூப்காரன் என்ன எனக்கு காசு கொட்டி அழுதுகிட்டு இருக்கானா? உண்மையை சொல்வதற்கு உறக்க சொல்வதற்கு அதுக்கு கூட இந்த தளம் பயன்படாத தளமாக இருக்குது. வேறு எந்த தளமும் இல்லாத தளம் இந்த தளத்தில் பேச வேண்டியிருக்கிறது. வீட்டு நாங்கள் தெருவுக்கு தெரு பேசிக்கிட்டு தான் இருக்கோம். மூளைக்கு மூளை பேசுவது தான் என்னுடைய வேலை. ஆமாம், தீய சக்தி தீய சக்தி, ஏ கர்மாந்திரம், தீய சக்தி யாரு? யாரு தீய சக்தி? கேட்கறதுக்கு சொல்லு, தீய சக்தி யாரு? இந்த நாமக்கல் மாவட்டத்தில் ஒருத்தன் ஜே ஜே செந்தில்நாதனா, அவன் என்ன பண்ணியிருக்கான்? ஒரு மகளிருக்கு உனக்கு நான் மகளிர் அணி பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வசப்படுத்தி தன்வயப்படுத்தி அந்த அம்மா வீட்டுக்கே போய் தகாத உறவு, இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டாங்கல்ல அந்த அம்மா. சரி, வீட்டுக்காரங்க எல்லாரும் கண்டு அடி இப்படின்னு அடிக்காங்க. வீடியோ பார்த்துக்கிடுங்க.
சரி.
ரித்திக் பேப்பர் கிழிச்சிட்டான்னு சொல்லி எதுக்கு நீ இறங்கி வந்து இந்த ஆள் கூட எதுக்கு கார்ல போன? கார்ல போனியா இல்லையா? சொல்லு முனியே. மெட்ராஸ் போனீங்களா ஒரு 4 பேரு?
ஆமா, இல்லன்னா சொல்லு அப்பி.
வந்து பேப்பர் தான் வாங்கிட்டு.
சரி, குமார் பஸ் ஏறிட்ட, குமாரமங்கலத்துக்கு இறங்குன. இறங்கி எதுக்கு இந்த ஆள் கூட கார்ல வந்த?
கார்ல வரல, பஸ்ல தான் போனேன்.
பிளைட்லயா? ஏ, இந்த ஆள் வந்தா வந்து கூட்டிட்டு எங்க இறக்கி விட்டா என்ன பண்ணா எல்லாமே எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு. இப்ப மாட்டி மாட்டி என்னை மறைக்க வைக்காத.
பஸ்ல தான்டா போனேன்.
பஸ்ல தான் போனேன். இந்த ஆள் வரவே இல்லை.
வரல.
குமாரமங்கலத்துக்கு நடந்து வந்துட்டேன்.
திருச்செங்கோடு வந்துட்டு பேப்பர் வாங்கிட்டு தான் போனேன்.
திருச்செங்கோடு வந்து நான் வெயிட் பண்ணிட்டு கூட்டு போயிட்டேன். மாட்டி மாட்டி இவ போய் சொல்றடா, எனக்கு குறுப்பே இருக்குதுடா. இது 6 மாசத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் போற அன்னைக்கு இவ பஸ் விட்டு இறங்க சொல்லி நீ வந்து கூட்டு போன. எப்ப அந்த பழைய கார் வச்சிருந்தீல்ல, அந்த கார்ல கூட்டு போன.
ஒண்ணும் இல்ல, இருங்க. பாய் பாய்.
எனக்கு கண்டதையும் பேசி தேவையில்லாம டென்ஷன் ஆக்காதீங்க.
இல்லைங்க, நான் எதுவும் பேசலைங்க.
நான் நான் ஒண்ணு சொல்லவா? உட்காருங்க, உட்காருங்க. அக்கா, நீங்க உட்காருங்க, உங்க வீட்டுக்காரர் வரட்டும்.
ரெண்டு பேர்த்தையும் உட்காருவீங்க.
அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் ரெண்டு பேர் தானே உட்கார்ந்தாங்க.
உட்காந்துங்க. நீங்க வாங்க.
நாங்களாம் வெளியே போயிட்டுமா?
சொன்னா கேளுங்க. இங்கிட்டு வாக்கா.
மாப்பிள்ள வா, வெளியே போயிடலாம்.
அக்கா, முன்னிக்கா முன்னிக்கா, மாமாட்ட இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
நீ பேசிட்டு முடிய விடுங்க.
நீங்க ஏன் சொல்லுங்க.
அப்படி உண்மையை சொல்லு, யாரு கூப்பிட்டா? நீ கூப்பிட்டியா?
ஏய்,
டேய், இருடா.
அவர் கூப்பிட்டாரா?
என்ன யாரா கூப்பிடுறது?
இல்ல இல்ல, ஒரு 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 நிமிஷம் இருங்க. அந்த ஒரு பதில மட்டும் சொல்லுங்க அப்படி. நீங்க
நீங்க சொல்ற பதில் உண்மையா இருக்கணும்.
சொல்லுங்க. நீங்க கூப்பிட்டீங்களா?
அதான் ஐயா சொன்ன பிரச்சனை
ஆ? நீங்க கூப்பிட்டீங்களா?
நீங்க கூப்பிடல,
இல்லை.
இல்ல, நீங்க கூப்பிடல.
இவர் தானே கூப்பிட்டாரு.
அவர் கம்பேர் பண்ணி அவர் வந்திருக்காரு.
கம்பல்
எத்தனை நாள் நடக்குதுன்னு கேளுங்க.
இந்த வேலையை பண்ணிருக்க கூடாது. நீங்க உங்க
கம்பல் பண்ண இல்ல
நீங்க ஒரு வார்த்தை அவர்
வயசுக்கு, உங்களுடைய
பிரச்சனை
கம்பல் பண்ணாருன்னு மட்டும் சொல்லு.
தகுதிக்கு, உங்களுடைய இதுக்கு வந்து நீங்க போஸ்டிங்க்கு நீங்க அந்த வேலையை பண்ணிருக்க கூடாது.
உன் வாழ்க்கையை நீ காப்பாத்திக்க. ஒரு வார்த்தை அவர் தான் என்னை கம்பல் பண்ணாருன்னு ஸ்டேஷன்ல உட்கார வச்சிடலாம்.
அப்ப நீங்க தான் கூப்பிட்டீங்க. அப்ப நீங்க தான் கூப்பிட்டீங்க. அப்ப நீங்க தான் வந்தீங்க.
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுவாங்க.
பிரச்சனையா? இல்ல, நீங்க தான் வந்தீங்களா? நீ
அடி இப்படின்னு அடி அடின்னு அடிக்காங்கல்ல, அடிக்காங்க. ஏன் நான் சும்மா வந்துட்டேன், நாங்கள் அங்கே பஸ்ஸில் போனோம் இங்கே பஸ்ஸில் போனோம், ஏதோ ட்ராமா போடலாம். அரசியலுக்குன்னு நேர்ந்து விட்டாச்சு, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு இந்த புருஷங்காரன் வந்து சும்மா சத்தம் தான் போட முடியுது. இவனால் தான் ஒன்றும் செய்ய முடியலையே. இதே நிலைமை தான் இப்போ செங்கோட்டையன் கூட வந்திருக்கா இல்லை சத்யபாமான்னு முன்னாள் எம்பி, அந்த அம்மா நிலைமையும் இருக்குது. அவங்களும் புருஷன் கூட சண்டை போடுறாங்க. அவங்க போய் இந்த சில்லறைக்கெல்லாமா நான் போய் இதுக்கு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன், ஃபோனை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன், இந்த சில்லறையை போயா அப்படின்ட்டு புருஷனை பார்த்தே சில்லறைங்க. அந்த அளவில் தவெகவுக்கு வந்த உடனே எல்லாமே அழிஞ்சு போச்சு. இவ்விய பெண்கள் பாதுகாப்பு. நான் கேட்பேன், பெண்களுக்குன்னா நான் கேட்பேன். யார்? விஜய். இந்த தற்கூரி எதை கேட்பான்?
மேலே ஏறி நிற்கவன, மேலே உச்சியில் ஏறி நின்று ஸ்பீக்கருக்கு மேலே ஏறி நிற்கவன, இறங்குப்பா இறங்குப்பா தம்பி ப்ளீஸ் இறங்குப்பா, இறங்கு இறங்கு, நான் அப்போ தான் முத்த கொடுப்பேன். ஏ இறங்குடா, ஏ அவனை இப்போ காவலர்கள் யாராவது கீழே இறக்குங்க, இப்போ அவனை இப்போ நீங்கள் கைது பண்ணுங்க, அவன் மேலே ஒரு வழக்கை போடுங்க அப்படின்னு சொன்னால் அவன் உடனே தடப்பட்டான்னு இறங்குவானா இறங்க மாட்டானா? ஆ, கூட்டத்துக்கு இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை இறக்கு கீழே, என்ன மேலே ஏறி இருக்கான். அப்போ தான் முத்து கொடுப்பாளாம். ஏன் முத்தம் ஆக்கங்கட்ட ஊத்தவாய், இந்த ஊத்தவாய் கொடுக்க முத்தத்தை அப்ப அவன் அதுக்கு ஏங்கிக்கிட்டு கிடக்கானா? அவன் இவ்வளோ பெரிய முட்டா பைய மூடன் தானே. மூடர்கள் கூடிய கூட்டம் அதுதான் தவெக, தற்கூரி கூட்டம், அணில் கூட்டம். நாங்கள் வசம் மாறிலாம் புரியலம்மா, திசை மாறி போய்கிட்டு இருக்கிய. சரியான திசை காட்டுவதற்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். திசை மாறி போய்கிட்டு இருக்கிய. பேச்சு அத்தனையும் நீங்கள் வந்து அறியாமையில தான் பேசிக்கிட்டு இருக்கிய. அந்த பொண்ணு வீடியோ ஓடுது.
அனைவருக்கும் வணக்கம். திருச்செங்கோட்டிலேருந்து நான் தான் மீராபானு பேசுகிறேன். நான் நாமக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவியாக இருக்கேன். என்னை பற்றி தான் காலையிலேருந்து தப்பு தப்பாக சமூக ஊடகங்களில் மானங்கெட்ட திமுக அரசு சித்தரிச்சிட்டு இருக்கு. ஒரு பொண்ணை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்கே ஒரு தப்பு நடக்க இருந்தது. அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டில் தெரியப்படுத்தி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த தப்பை கண்டித்து பேசிட்டு இருக்கிறப்ப திமுக கைக்கூலி ஆளுங்க ஒருத்தவங்க உள்ள இருந்து வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பாக சித்தரிச்சிட்டு இருக்காங்க.
அந்த நாமக்கல் பொண்ணு, ஆமாம், திமுக அரசு, வஞ்சக திமுக அரசு எங்களை காட்டி கொடுத்து விட்டது. நீ ரூட்டு மாதிரி போயிட்ட, அதுக்கு வந்து திமுக காரன் வந்து விளக்கு பிடிச்சானாக்கும் எங்களை வீடியோ எடுத்து போட்டு தப்பு நடக்க இருந்துச்சு, அது தடுத்தால் கொட்பட்டு விட்டோம். இருந்தாலும் திமுக காரங்க ஊடே புகுந்து வீடியோ எடுத்து வெளியில போட்டாங்க. இதை போடலாமா? நாங்கள் தலைமையிட்ட சொல்லியிருக்கோம், நாங்கள் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம், விஜய் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம். அவனே திரிஷா கூட தனி விமானத்தில் அந்த அம்மா கல்யாணத்துக்கு போனவன், எந்த அம்மா கல்யாணத்துக்கு, அது ஒரு அவங்க கல்யாணத்துக்கு போனவன். அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்க, அதனால அவங்க பேர் இந்த இடத்துல சொல்லண்டாமே பாக்கு. இந்த மாதிரி கேடு கட்ட ஒரு அசிங்கம் பிடிச்ச நாத்தம் பிடிச்ச நாரவாய் விஜய்கிட்ட போய் நீனும் அறிவு கட்டத்தனமாக சேர்ந்துக்கிட்டு இந்த சின்ன பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, நாங்கள் அந்த ஆழ்ந்தவங்களை கேட்கோம், ஆழ்ந்தவங்களை கேட்கோங்க. என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிய? முதல்ல அரசியல் படிங்க.
நம்ம சட்டமன்றம் எத்தனை இருக்கு, தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு அப்படின்னு படிங்க. அப்போ மெஜாரிட்டிக்கு தேவை எத்தனை இடங்களை நாம் வெல்ல வேண்டும், தனி மெஜாரிட்டிக்கு தேவை எத்தனை இடங்களை வெல்ல வேண்டும், அதை படிங்க. சரி, தனி மெஜாரிட்டி பெற்று விட்டோம், ஆட்சி அமைக்கிறோம், முதலமைச்சர் அப்படின்ட்டு ஒருவர் வந்தாச்சு, நம்ம தலைவரே வந்தாச்சுன்னா மாறி எத்தனை அமைச்சர்கள் அதில் இடம்பெற வேண்டும், சபாநாயகர் யாராக இருக்க வேண்டும், துணை சபாநாயகர் இருக்கணுமா, இவர்களுக்கெல்லாம் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பவது யாரு, எம்எல்ஏக்களுக்கெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக படிங்க. அதெல்லாம் படிங்க. எத்தனை தொகுதிகள் இருக்குன்னா அதே மாதிரி அந்த தொகுதிகளின் எண்ணிக்கை தெரிஞ்சால் மட்டும் போதாது, அந்த தொகுதிகளின் பெயர்களும் தெரியணும். 234 தொகுதிகள் இருக்குன்னா அதனுடைய பெயர்கள் அத்தனையும் தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. அதெல்லாம் தெரியாமலே அவர் வந்துடுவார், அவர் ஜெயிச்சிருவார், ஆனால் 30 தொகுதி ஜெயிச்சிருவார்னா, ஆனால் அவர் நிற்க தொகுதி பூரா ஜெயிச்சிருவார்னா, ஏ 2 தொகுதிக்கு மேலே வேறு தொகுதியில் நிற்க முடியாதுடா. அந்த அரசியலமைப்பு சட்டமாக தெரிஞ்சுக்கணும். அம்மையார் ஜெயலலிதா 4 தொகுதியில் போய் நின்னாங்க வேணும்னு. அப்போந்தான் எல்லா தொகுதியிலையும் அவங்க வேட்புமனு தள்ளுபடியாகும்ட்டு. ஏன்னா அவங்ககிட்ட அந்த மாதிரியான கோல்மால் இருந்துச்சு. அந்த அம்மையார் சொன்ன வார்த்தை ஒரே வார்த்தையில் காலி பண்ணிட்டாங்களா திமுகவை. எந்த ஒரு வார்த்தையிலும் கொள்கை உள்ள ஒரு கட்சியை யாராலும் காலி பண்ண முடியாது. தீய சக்தி தீய சக்தி கருணாநிதியின் விழா எலும்பை உருவம்ட்டு இதே ஜெயலலிதா அம்மையார் தான் சொன்னாங்க. உருவம் முடிஞ்சிச்சா? இல்லை, உருவம் முடிஞ்சுதானே. அவங்களுடைய சாடிஸ்ட் மனப்பான்மை அவரை கைது பண்ணி வேண்டாம், அவரால் பார்த்துக்கிட முடிஞ்சு அவர் மேலே வழக்கு எதுவும் பண்ண முடிஞ்சுதா? அவருடைய காலத்திலே இந்த அம்மா ஊதுபத்தி உருட்டதுக்கு பரப்பன அக்ரகார சிறைக்கு போச்சு. ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அரசியலில் ஒவ்வொன்றையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் திமுக தன்னுடைய சட்ட நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த ஒன்றிய பாஜக பாசிச அரசுக்கு எதிராக, மக்கள் விரோத பாசிச பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை முன்னேற்றும் பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விடுத்து நாம் வந்து இவன் வேண்டாம், எனக்கு தேவதூதம் வந்துட்டான், இந்த பெலிக்ஸ்ன்னு ஒரு பிராடு கரப்ப பெலிக்ஸ் செரால்டு அவன் ஒரு ரெட் பிக்ஸ் சேனல்னு வச்சுருக்கான். அந்த பிராடு கரப்பையிலாம் இந்த பிம்பு சங்கர் மாதிரியான ஆட்கள்லாம், கஞ்சா கடத்தல் ஆட்கள்லாம், இவங்கெல்லாம் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லி இவன் கட்சியில் சேர்ந்துட்ட உடனே என்னமோ திராவிடத்தை அடிக்க வந்து ஆணிகள் குவியட்டும். ஆணி இல்லைடா இவங்க, நல்ல கோணி பை கூட கிடையாது இவங்க. ஆமாம், கிழிஞ்ச கோணி, நல்ல ஆணி கிடையாது, கிழிஞ்ச கோணி, கிழிஞ்ச கோணி. அதனால தான் தவெக நோக்கி வருது. நீ அவனுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற்றி போடுவோன்னு வச்சுக்கேன். இதில் கிறுக்கர்கள் தான், எது கிறுக்கர்கள் தான் இந்த தவெகவில் இருக்காங்கங்கிறதுக்கு இன்னொரு காணொலியை போட்டுக்கிடுவோம். வீடியோ லென்த்தாக போனால் கூட இன்னொரு காணொலியை போட்டுக்கிடுவோம். ஒரு சோசியம் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? யோ
தான் கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்லை, விஜயும் பொறுப்பு இல்லை, எங்க தலைவரும் பொறுப்பு இல்லை, வேற எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்லை.
விஜய் அவர்களை பார்க்கலன்னு.
சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க, தேவகுருவை ஜெயில பிடிச்சி போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
தேவகுருவை கைது செய்யுங்கள். தேவகுருவை கரூரில் நடந்த சம்பவம். அவருக்கு 12ஆம் இடத்துல அவர் புடிங்கிக்கிட்டு நின்னாரு ஜாதகத்தில். யாருக்கு? விஜய்க்கு ஜாதகத்தில் புடிங்கி நின்னாரு. தேவகுருவை கைது செய்யுங்கள், தேவகுருவை கைது செய்யுங்கள், அவர் தான் குற்றம் இழைத்தார். எப்படிப்பட்ட முட்டா பயலுவ இந்த நாட்டில் இருக்காங்க. அது நாங்கள் தவறு தான். அது திராவிடர் கழகம் அவர்கள் வந்து, அதாவது அவங்களுடைய கடவுள் மறுப்பு என்ற ஒரே காரணத்தினால் நாம் மறுக்கப்படுகிறோம், வெறுக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம் என்பதனால் தங்களுடைய விமர்சன ஈட்டிகளை எல்லா இடங்களிலும் செலுத்தாமல் அவர்கள் ஒரு குறுகிய வட்டத்திலே வைத்து கொண்டார்கள். அதனால் இந்த மூட நம்பிக்கையும் மூடர்கள் கூடமும் வளர்ந்து விட்டது. அதற்கு திராவிட கழகம் பெரும் பொறுப்பேற்க வேண்டும். அல்லன்னா தேவகுருவை கைது செய்யுங்கள். இப்படி ஒரு முட்டாப்ப நாட்டில் இருப்பானா?